ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான இட்லி பொடி தான். இது ஃபஸ்ட்டு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, அதே மாதிரி களி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், ரோட்டி எல்லாத்துக்குமே. இப்போது இந்த இட்லி பொடி வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு க ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு எல்லாமே ஸ்பூன் அளவில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போது இது எல்லாமே வறுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் நான் பண்ண போகிறேன். கடாய் வச்சுட்டு மூணு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வறுக்கணும், அப்போ தான் அருமையாக இருக்கும். இந்த இட்லி பொடி வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்க பெரியவங்கன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். அதே மாதிரி ஏதாவது அடிப்பட்டவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கூட இந்த பொடி சாப்பிட சாப்பிட அந்த சீக்கிரமாக புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த பொ பொடி வந்து சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஏதாவது அடிபட்டு புண்ணு கிண்ணு ஏதாவது இருந்ததுன்னா சீக்கிரமாக ஆறாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பொடி வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சீக்கிரமாக புண்ணு ஆறுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த பொடி. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்தால் சரியாக இருக்கும். அதே மாதிரி தோசை ஊற்றிட்டு இந்த பொடி வந்து தோசை மேலே தூவி விட்டுட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுட்டு நம்ம வந்து இந்த பொடி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போது உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சாச்சு. அதே மாதிரி கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு இருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே பொருளெல்லாம் தனித்தனியாக தான் நான் வறுத்துட்டு இருக்கிறேன். பருப்பு வகை எல்லாமே.
இந்த மாதிரி பொடி வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி chickenfry பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக இந்த பொடி தூவி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா கொஞ்சம் அருமையாக சூப்பராக இருக்கும் chickenfry கூட. கடலப்பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. இப்போது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திருக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சீரகம் மிளகு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது, அதனால் இப்படி சேர்த்துட்டு இருக்கிறேன். இப்போது இதோடவே நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன மிளகா இது வந்து அதனால் ஒரு பத்து காஞ்ச மிளகா நான் சேர்க்க போகிறேன். காஞ்ச மிளகாவும் சேர்த்தாச்சு. இதுவும் கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும், பார்க்கலாம். அது கூடவே எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொடி வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும், எல்லாருமே சாப்பிடுவோம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கொஞ்சம் நிறையா சாப்பிடக்கூடாது, டெய்லி நிறையா ஒரு மூணு நாலு ஸ்பூன் அந்த மாதிரியெல்லாம் போட்டு நிறைய நிறையாலாம் சாப்பிடக்கூடாது. சில பேருக்கு ஒத்து வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லைட்டாக சூடு கொடுக்குன்றதுனால நான் சொல்கிறேன், டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்லாம். சாத சூடான சாதத்தில் நெய் ஊற்றிட்டு இந்த பொடி ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்டு நம்ம நெய் ஊற்றிட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஐரன் கண்டென்ட் இருக்குது, ஐரன் சத்து கிடைக்கும், இரும்பு சத்து கிடைக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதே பிளேட்டில் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இந்த பொடி உங்களால் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா எங்களால் செய்ய முடியல, எங்களுக்கு தெரியல, அப்போ எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் செஞ்சுட்டு உங்களுக்கு கொரியர் மூலமாக நான் அனுப்பி வைக்கிறேன். நான் வந்து இந்த பொடி இந்த மாதிரி செஞ்சுட்டு நான் நம்ம ஏரியாவில் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடியும் செய்கிறேன். அதுவும் சாதத்தில், சூடான சாதத்தில் நெய் ஊற்றிட்டு பருப்பு பொடி போட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதே கடாயில் நம்ம கருவேப்பிலை முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பும் அது கூடவே சேர்த்துட்டு நான் வறுத்துட்டு இருக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு க்ளீனாக துணியில், நிழல்லையே துணியில் போட்டு ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதுவும் வறுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி வந்து மத்தியானம் டைமில் சூடான சாதத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பருப்பு பொடி போட்டு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாதப்பொடி தான் அது வந்து. அதுவும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சு கொடுக்குறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் சொன்ன பிறகு ஒரு நாலு நாள் டைம் எடுத்துக்கிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி தான் கொடுக்குறேன். முதலையே நான் செய்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாம் சொன்ன பிறகு தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த மாதிரி எல்லாம் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இப்போது பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். சூடு பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு வகை எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதுவும் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறின பிறகு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போட்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் போய் பாருங்கள். கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். அதே மாதிரி போய் பார்த்தது பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும் நான் எப்படி செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்றது வந்து தெரியும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம் ஒரு வாட்டி.
எல்லாமே சேர்த்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அரைச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்க்குறேன். புளியும் சேர்த்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற பூண்டும் சேர்த்துக்கலாம். புளியில் வந்து அந்த நார் எல்லாம் ஏதாவது எல்லாம் மண் கிண்ணு ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து கழுவக்கூடாது, கழுவாமல் தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் அதே மாதிரி பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி, இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி, அதே மாதிரி sambarpodi, குழம்பு மிளகாய்த்தூள், இதுவெல்லாம் தனியாத்தூள் எல்லாமே நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா எவ்வளோ வேணும் என்ன ஏதுன்ட்டு சொன்னீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போது அருமையான கருவேப்பிலை பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.